என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
பாஜக சேர்ந்தவர். அவர் வந்து பணத்தை கேட்டு மிரட்டுவாரா? அப்போ மிரண்டு போய் தனக்கு ஒரு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு அதுலேருந்து தப்பிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் ஆதீனம் செயல்பட்டு தான் தப்பிக்கணும், இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடணும்னு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்த ஆதீனம். ஆதீனங்கள் அப்படின்னா கடவுளுக்கு நிகரானவர்கள்னு சொல்கிறோம். இங்கே தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஆதீனங்கள் இருக்குது. அதன் அடியில் ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்குது. மக்கள் கொடுத்த சொத்து, மக்கள் கொடுத்த பணத்தில் இன்றைக்கி நீங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு கடவுள்கிட்ட கேட்கல. கடவுளுக்கு நிகராக பார்க்கப்படுறவங்க கடவுள்கிட்ட கேட்கல, ஆனால் போலீஸ்காரங்கிட்ட கேட்டிருக்கிறாங்க, அரசாங்கத்துக்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நீங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தர்மாபுரம் ஆதீனம் 2010லேயே ஒரு இந்த மாதிரியான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு செக்ஸ் டார்ச்சரு, ஒரு டீனேஜ் பையனை செக்ஸ் டார்ச்சர் பண்ணால் ஒரு சின்ன பையனை அப்படின்னு ஒரு வழக்கு. அது உயர்நீதிமன்றம் வரைக்கும் போய் உயர்நீதிமன்றம் என்னடா நடக்குது ஆதீனத்தில், அதை பற்றி விசாரிங்க அப்படின்னு உயர்நீதிமன்றம் பகிரங்கமாக குற்றச்சாட்டு வச்சு விசாரணை நடத்த சொல்லிச்சு. இது அப்படியே மூடி மறைச்சாங்க. ஒரு சில பேர்த்துக்கு தர்மாபுரம் ஆதீனம் புதுசாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இந்த பல்லக்கு தூக்கும் நிகழ்ச்சி அப்படின்னு ஒன்று வரும். அது இந்த தர்மாபுரம் ஆதீனத்தில் தான் வரும். இந்த ஆதீனத்தில் இருக்கிற இந்த பாருங்க, தலையெல்லாம் ஒரு மாலை பெருசாக கட்டிக்கிட்டு இருப்பார். அவரை வந்து பல்லக்கு தூக்கிட்டு போகிறது இன்னும் இந்த காலத்தில் 21ஆம் நூற்றாண்டில் நவீனமான இந்த காலத்தில் இன்னும் பல்லக்கில் போகணுமா அப்படின்னு பெரியார் அமைப்புகள் எல்லாம் வந்து போராட்டம் நடத்தினாங்க. அந்த செயலை நிப்பாட்டணும் அப்படின்லாம் நடத்தினாங்க. அந்த சமயத்தில் அதிமுக கவர்மெண்ட் இருந்தது. நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் இன்னைக்கு ஆளுநராக இருக்கிறாங்கல்ல, அவங்க கூட ஆதீனத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாங்க பாஜகவில். ஆனால் இன்னைக்கு பிரச்சனை வேற மாதிரி போயிருக்கு. பாஜக காரனால தான் இந்த ஆதீனத்துக்கு பிரச்சனை. 20 கோடி கேட்குற அளவுக்கு என்ன அங்கே நடக்குது? இதே ஆதீனம் தான் பாராளுமன்ற கட்டடம் திறக்கிறதுக்கு நம்ம அண்ணாமலையால் கூட்டிகிட்டு போய் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்க வச்சு அவர் வந்து அவருக்கு சகலத்தையும் செஞ்சு கொடுத்தாரு அண்ணாமலை. இந்த அண்ணாமலை தான் ஆதீனத்தோட அந்தரங்க வீடியோ வச்சிருக்காரா அப்படிங்கிறதுக்கெல்லாம் நம்மகிட்ட விடை கிடையாது. ஆனால் அண்ணாமலைக்கும் அதில் பங்கு இருக்க வாய்ப்பு உண்டு அப்படின்னு வேணால் நம்ம சொல்லலாம். ஏற்கனவே நாம் வந்து நிறைய விஷயங்களை அப்படியே லிஸ்ட்டு போட்டுகிட்டே போகலாம். கேடி ராகவனுடைய பூஜை அறையில் அவர் செஞ்ச அந்த லீலை, அது அதுக்கு மேலே நம்ம சொல்லவே முடியாது, அவ்வளோ கேவலமான விஷயம்.
இது மாதிரி கர்நாடகாவில் ஒருத்தர் ஒரு பெண்ணோட இருந்த அந்த வீடியோ அதை கொண்டு போய் கர்நாடகாவில் இருக்கிற பாஜகக்காரங்கிட்ட கொடுத்தது. இந்த மாதிரி பல விஷயங்களை செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு நம்ம வெளிப்படையாக சோசியல் மீடியா உலா வந்த செய்திகளை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி இந்த ஆதீனத்தை கொண்டு போய் வெளியில் தங்க வச்சப்பையோ இல்லை இங்கே உள்ளேயோ கேமராவை செட் பண்ணி இவர் ஏதாவது லீலையில் ஈடுபட்டு ஒரு வீடியோ பாஜக வசம் போயிருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் நம்மளுக்கு எழுது. இது எங்கேருந்து எழுது? ஆதீனன்றது ஒரு கடவுளுக்கு நிகர், நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் வர்ற சங்கீசுகள்லாம் நாம் ஒன்று சொல்கிறோம். இந்த ஆதீனங்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணது யாருக்குன்னா பாஜகவுக்கு. மக்கள் வந்து பாஜகவுடைய நலத்திட்டங்கள் அப்படின்னு இவங்க சொன்ன அந்த பொய் பித்தலாட்டத்தை ஒழிக்கணும், பிஜேபி வந்து சுத்தமாக இங்கேருந்து வெளியே துரத்தணுன்ற எண்ணத்தில் தான் கடவுளே இல்லை அப்படின்னு சொன்ன வழியில் வந்த திராவிட இயக்கங்களுக்கு ஓட்டு போட்டு இன்னைக்கு பெரும்பான்மையாக வந்து ஸ்டாலின் இருக்கிறார். அவருக்கு முக்கியமான காரணமே இன்னைக்கு அவர் வந்ததுக்கு பாஜக அரசாங்கம் செய்கிற அட்டூழியங்களை பொறுக்க முடியாத மக்கள் ஓட்டு போட்டு கொண்டாந்துருக்கிறாங்க. ஆனால் மக்கள் விரோதமாக இந்த ஆதீனங்கள் எல்லாம் செயல்பட்டது அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, எத்தனை ஆதீனங்கள் இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தா தமிழ்நாடு முழுக்க 56 ஆதீனங்கள் இருக்குது. இந்த 56 ஆதீனங்களோட சொத்துக்கள் எல்லாம் பார்த்தா பல ஆயிரங்கள பல லட்சம் கோடிகள் வரும். ஒரு சின்ன உதாரணம், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி மொத்த ஆதீனங்களுக்கும் சொத்துகள்னு பார்த்தா 56,000 சொச்சம் ஏக்கர் நிலம் வந்து இவங்க வச்சிருக்காங்க சொத்துக்களா. அதே மாதிரி நீங்கள் கோயில்களோட சொத்துக்கள் என்ன எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கணும்னா 4,20,000 ஏக்கர் கோயிலோட சொத்துக்கள் இருக்குது, அவ்வளோ நிலங்கள் இருக்குது. இந்த ரெண்டுத்தையும் சேர்த்தா 4,78,000 சொச்சம் வரும். அத்தனை ஏக்கர் வந்து வச்சிருக்கிறாங்க. இது எந்த கடவுள் எனக்கு வந்து நிலம் வேணும், அந்த நிலத்தில் விளையிற செல்வம் வேணும்னு கேட்டுச்சு. அந்த நிலத்தில் விளையிற விஷயங்களை அதை வச்சு நான் வந்து BMW car வாங்கணும், அதை வச்சு நான் வந்து சொகுசாக நகையை பண்ணி நெஞ்சு நிறக்க போட்டுக்கணும், தலையில் உத்ராட்சையெல்லாம் தங்க கொப்பு வச்சு போட்டுக்கணும் அப்படின்னெல்லாம் எந்த கடவுள் சொல்லிச்சு? ஆதீனங்கள் அதெல்லாம் செய்யுது, அவங்க அனுபவிக்கிறாங்க. பல கடைகளை கட்டி விடுறது, அதுலேருந்து வருமானம் படுறது. நீங்கள் தர்மாபுரம் ஆதீனத்துக்கு மட்டுமே ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 2-3 கோடி ரூபா வந்து ஒரு மாதத்துக்கு வருமானம் வரும். அவங்க பேசுறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ இவ்வளோ இருக்கிறதுனால முதல் ஸ்டார்டிங்கிலிருந்து இப்போ நீ நேற்று முந்தா நேற்று தான் வந்து பிரச்சனை தருமபுரம் ஆதீனத்துக்கு பிஜேபிக்காரங்களால் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. கிட்டத்தட்ட 2 வருஷமாக ஆதீனத்திட்டிருந்து 50,000 20,000 ஆயிரக்கணக்கில் ஆரம்பிச்சது, அப்புறம் லட்சக்கணக்காகி இன்னைக்கு கோடிக்கணக்கில் போகும்போது தான் பிரச்சனை பெருசாகுது, நம்மளால் வந்து இது தாக்கு பிடிக்க முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்த பின்னாடி தான் தருமாபுரம் ஆதீனத்தோட தம்பி விருதுகரி என்ன பண்ணுறாரு, ஆதீனத்துக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 4 பேரை கைது பண்ணிடுறாங்க. அதுலேயும் இந்த மாவட்ட செயலாளராக இருக்கிற அந்த அகோரம் தப்பிச்சு போய் எங்கேயோ போயிட்டார், எங்கே இருக்கிறாரோ தெரியாது. இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு அடக்கலம் கொடுக்கறதே பிஜேபி தான் அப்படின்னு நம்ம நிறைய வச்சிருக்கிறோம். இந்த அகோரமும் லேசுப்பட்டவங்க கிடையாது. அவருக்கு பின்னாடி கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஆட்களை வச்சு ஆதீனத்தை தொடர்ந்து மிரட்டி பல லட்சங்களை கறந்துருக்கிறான் தருமாபுரம் ஆதீனத்திலிருந்து. இதை வந்து நாம் சொல்லலை, விருதுகரி கொடுத்த கம்ப்ளைண்ட்ல இருக்குது. அதுவும் கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசி ரொம்ப கொச்சைப்படுத்தி அவரையே விருதுகரியே அடிக்க போய் கொலை பண்ணிடுவேன்ற வரைக்கும் அந்த அகோரம் வந்து ஆளுகளை வச்சு மிரட்டிருக்கிறான். என்னென்ன மிரட்டுனா உங்களுடைய வீடியோக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறான். இப்போ இந்து மதத்தை காப்போம், இந்து மதத்தோட நாங்கள் காவலர்கள், நான் சவுக்கிதார்னு சொல்கிற மோடி இப்போ இந்து மத நம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயத்தான் அந்த ஆதீனங்கள். இந்த ஆதீனங்கள் எல்லாத்தையும் மக்கள் வந்து நம்புறாங்க. இல்லாத இங்கே 56 ஆதீனங்கள், அதுவும் செல்வ செழிப்போத இப்படி வளர முடியுமா? முடியாது. அப்போ நீங்களே அந்த ஆதீனத்தை மிரட்டி அந்த ஆதீனத்துக்கு இடையூறு கொடுக்குறீங்க அப்படின்னா இந்து மக்களுக்கு நீங்கள் என்ன வந்து நல்லது செய்கிறீங்க? அந்த ஆதீனத்துக்கு கீழே எத்தனாயிரம் தொண்டர்கள் இருப்பாங்க. இப்போ நீ ஆதீனத்தை நீ வந்து கொலை முயற்சி பண்ணுறது அளவுக்கு நீங்கள் மிரட்டுறீங்க அப்படின்னா அப்போ இந்து மதத்தை காக்க வந்தீங்களா, இந்து மதத்தின் மூலியமாக நீங்கள் பணம் சம்பாதிக்க வந்தீங்களா அப்படிங்கிற கேள்வி எழுது நம்மக்கிட்ட. இந்த காஞ்சி பெரியவா பெரியவா சொல்கிறாங்கல்ல, அந்த அவரை பற்றி பேசினாவே இங்கே இருக்கிற சங்கிகளுக்கெல்லாம் அப்படியே அடியில் வந்து பற்றிக்கிட்டு எரியும். அவர் அனுராதா அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர். இதுன்னு சொல்ல போனால் அவங்க வந்து ஒரு பார்ப்பன சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண். அவங்க பகிரங்கமாக இவர் வந்து காஞ்சி பெரியவா வந்து நம்மகிட்ட என்கிட்ட பாலியல் சீண்டல் பண்ணார், நான் ஒத்துக்க மாட்டேன்றதுனால அத்து மீறினார் அப்படின்னு ஓப்பனாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. எல்லாமே நடந்துச்சு. அந்த கேஸு எல்லாத்தையும் முடக்கிட்டாங்க.
தர்மாபுரம் ஆதீனம் மட்டும் என்ன, 2010 ஒரு சீர்வதனை செக்ஸ் டார்ச்சர் கொடுத்தாரு, அது நீதிமன்றம் வரைக்கும் போச்சு. அந்த கேஸையும் அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. இப்படி ஆதீனங்கள் என்ன வேணால் தவறு செய்யலாம் அப்படிங்கிறது எழுதப்படாத சட்டமாக தமிழ்நாட்டில் இருக்குது. ஏன் இந்தியாவிலேயே அப்படி தான் இருக்குதுன்னு கூட சொல்லலாம். சரி, இந்த ஆதீனங்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு அரசை பாராட்டுது தர்மாபுரம் ஆதீனம். ஸ்டாலினுக்கு பாராட்டு, எங்களை எங்கள் பிரச்சனையிலேருந்து எங்களை விடுவிச்சிட்டீங்க அப்படின்னு எல்லாம் வந்து போஸ்ட் போடுறாங்க. ஆதீனம் வந்து அறிக்கை விடுறாங்க. எல்லாம் பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஆதீனம் அப்படிங்கிற இவரும் வந்து ஒரு இடைநிலை சாதியை சேர்ந்தவர் தான். இவர் வந்து பெரிய வந்து இவர் பார்ப்பனர் அப்படின்லாம் சொல்ல வரல நான். இந்த மாதிரி இடைநிலை சாதியை சேர்ந்த பல ஆதீனங்கள் இருக்குது. ஒருத்தர் கூட இந்த அனைத்து சாதியும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற விஷயத்துக்கு குரலே கொடுக்கல. ஏன்? நீங்கள் இடைநிலை சாதியை சேர்ந்தவங்க, இதுக்கு நீங்கள் குரல் கொடுத்துருக்கணுமா இல்லையா? உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா அரசாங்கம் வரணும், மக்கள் வரணும், எல்லாமே பண்ணணும். ஆனால் நீங்கள் எதுக்கும் வர மாட்டீங்க. இன்னைக்கு மக்கள் வந்து பிஜேபி போடுகிற எல்லா விஷயத்துக்கும் இங்கே அவதிப்பட்டுட்டு கிடக்குறாங்க மக்கள். அதை பற்றி எந்த ஆதீனமும் பேசாது. ஆனால் பிஜேபி கூப்பிட்டதும் இங்கேருந்து செங்கோலை தூக்கிட்டு இப்போ செங்கோல் கொடுக்குறேன், அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுக்குறேன்னு இங்கேருந்து ஓடுவாங்க. ஏன்? ஏன்னா பாஜகவுக்கு சொம்படிக்கிறவங்க தான் இவங்கெல்லாம். நீங்கள் ஆதீனத்துக்கான பிரச்சனை, ஆதீனத்துக்கு பின்னாடி நம்ம நிற்கணுமா நிற்கக்கூடாதாங்கிற விஷயத்தை தாண்டி ஆதீனம் நம்ம பின்னாடி நின்னாரா, மக்களுக்காக பேசினாரா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இதில் அடங்கியிருக்குது. என்ன நம்மளுக்காக நின்னாலும் நிற்கலனாலும் பிரச்சனை, அங்கே ஆதீனத்தை நம்பி, இந்த தர்மாபுரம் ஆதீனத்தை நம்பி பல ஆயிரம் பல லட்சக்கணக்கான மக்கள் நம்பிக்கையாக இருக்கிறாங்க. அந்த நம்பிக்கைன்னு பாத்திரத்துக்காகவாவது நாம் தர்மாபுரம் ஆதீனத்துக்கு பின்னாடி நின்று தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஆனால் இந்த வீடியோக்களை வெளிவிடுவேன் அப்படின்னு சொன்ன அகோரம் அவன் பிடிச்சி என்ன வீடியோ, அது என்ன சம்மந்தப்பட்ட வீடியோ, யார் எடுத்த வீடியோ அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த கேஸ்லையாச்சும் வெளியிடணும் அரசாங்கம் அப்படின்னு நாம் அரசாங்கத்தை கேட்டுக்கிறோம். பெரியார் வந்து கடவுளே இல்லை, அவர் வந்து கடவுள் எதிர்ப்பாளர், கடவுளே இல்லைன்னு சொன்னார் அப்படின்லாம் கட்டுக்கதை கட்டுற அந்த பாஜக கூட்டங்களுக்கும் ஆதீனங்களுக்கும் நம்ம என்ன சொல்கிறோன்னா, அவர் சொன்ன விஷயம் என்ன, கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா அது எல்லாரும் பூஜை பண்ணணும், அவர் தான் கடவுள். பார்ப்பனை மட்டுமே உள்ளே பூந்து பூஜை பண்ணுறான் அப்படின்னா அது இந்த கடவுள் எனக்கு தேவையில்லை. அதாவது என்னோட என் சகோதரனை தீட்டு வெளியே நில்லுன்னு சொல்கிற, அதனால் கடவுளே எனக்கு தீட்டுன்னார். மொத்தத்தில் இந்த ஆதீனங்கள் எல்லாம் பெரியார் செஞ்ச இந்த மேம்போக்கான கருத்தை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கணும். ஏன்னா இவங்களும் அவங்க பெரியார் கொடுக்கிற அந்த இடைநிலை சாதியை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. தர்மாபுரம் ஆதீனத்துக்கு இருக்கிற பிரச்சனையை அரசாங்கம் தட்டி கேட்கணும். அதே மாதிரி தர்மாபுரம் ஆதீனத்து மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, பாலியல் ரீதியான தொந்தரவு இருந்தது, அவங்களோட வீடியோ இருந்ததுன்னு சொன்ன அந்த கும்பலோடைய கருத்தையும் கேட்டு ஆதீனத்து மீது குற்றங்கள் இருந்தால் ஆதீனத்தையும் தண்டிக்கணும். இந்த ஆதீனம் என்பவர் வந்து கடவுளுக்கு நிகராக பார்க்க வேண்டியவர் அல்ல. ஏன்னா அவருக்கு ஒரு பிரச்சனைனா சாதாரண போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. கடவுள்னா அவரே தீர்த்துட்டு இருக்கணும். அவரால் தீர்க்க முடியாதனால தான் இங்கே ஸ்டேஷனுக்கு வராங்க. அப்போ சாமானிய மக்களுக்கும் அவருக்கு ஒரு பிரச்சனைனா ஸ்டேஷனில் தான் போய் நிற்கிறாங்க. அப்போ சாமானிய மனிதர் தான் அவர், ஒன்றும் கடவுள் ஒன்றும் கிடையாது. அப்போ அவர் தவறு செஞ்சாலும் அது அரசாங்கம் தட்டி கேட்கணும். பொது வழியில் இந்த விஷயங்கள் எங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தணும் அப்படின்னு அரசாங்கத்தை கேட்டுக்கிறோம். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடுபடுவது ராம். நன்றி, வணக்கம்.